Hello food lovers, welcome to Simply Cook with me. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான Capsicum Fry தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை வந்து தோலோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை வந்து கொர கொரப்பாக அரைக்க போகிறோம். தோலை வந்து எடுக்க வேணாம், தோலோடவே வந்து சேர்த்து கொஞ்சமாக வந்து கர கரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அதே பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்து நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் 2 கேப்சிகம் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெயில் ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயும் நம்ம இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். குடமிளகாயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறவங்க உணவில் அடிக்கடி குடமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகாயும் வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். நம்ம பெரும்பாலும் நூடுல்ஸு, ரைஸ் இந்த மாதிரி பண்ணும்போது தான் குடமிளகாய் வந்து உணவில் அதிகமாக சேர்க்குறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி நம்ம கொடுக்கும்போது அவங்களோட கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன். இது எல்லாமே வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காரம் வந்து அதிகமாக தேவை அப்படிங்கிறவங்க அதுக்கான மாதிரி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்போ குடமிளகாயில் நாம் சேர்த்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். குடமிளகாய் வந்து ரொம்ப வேகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு 70% குக் பண்ணாலே போதும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் நறுக்குன்னு க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு 70% வந்து குடமிளகாயும் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடியை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது குழந்தைங்க வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து எங்கள் பசங்க வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட மாட்றாங்க, ஜங்க் ஃபுட் தான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி வெஜிடபிள்ஸை வந்து கலர்ஃபுல்லாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளோட Capsicum Fry வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியேயும் சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு சாதத்து கூட வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.